இந்த வரகூர கமலேசன் பேரே பேரு.
ஏ சீன் செட்டி மேக்கப்பாளர் யாரு யாரு? அவர் வரக்கூறு கமலேச பேரு பேரு.
பிஸியா நோ ரை ஏய்.
இந்த கோடையிட்டு மிருதாங்க யாரு யாரு? இவர் கள்ளப்பாடி தயாளன் பேரு பேரு. இந்த கோட்டையிட்டு மிருதாங்க யாரு யாரு? அவர் கள்ளப்பாடி தயா என்பவர் பேரு பேரு.
கோடையிலே மிருதங்கம் யாரு யாரு?
இந்த டயண்டப்ப தாளக்கார யாரு யாரு? அவர் விஜய் நூறு சீனு அவர் பேரு பேரு. இந்த டயண்டப்ப தாளக்கார யாரு யாரு? அவர் விஜய் நூறு சீனு அவர் பேரு பேரு. இந்த டயண்டப்ப தாளக்கார யாரு யாரு? அவர் நாச்சிப்பட்டு ரஞ்சித் அவர் பேரு பேரு. இந்த மியா மியா பொட்டிக்கார யாரு யாரு? அவர் இந்த ஊரு அவர் பேரு பேரு பேரு. மியா மியா பொட்டிக்கார யாரு யாரு? அவர் சேப்பட்டு ஏழுமலை பேரு பேரு. ஏ அகட விகட ராயல் பப்பன் யாரு யாரு? இங்க ஆட்டம் பார்க்க ஜனங்களையே கேளு கேளு.
ஏய்,
கேளு.
ஏன்டா கேளு?
ஏய், என் பேரும் தெரியும், அவங்க ஊருக்கு தெரியும் எனக்கு.
ஏய் தம்பி, என்ன ஊரா பப்புனா? என்ன ஊராவா? வா திரும்பி. டேய், உன் பேர் என்ன?
என் பேர் கேளு. ஏய் அகட விகட ராயல் பப்பன் யாரு யாரு? இவர் கள்ளப்பாடி மணிகண்டன் பேரு பேரு. ஏ அகட விகட ராயல் பப்பன் யாரு யாரு? சின்ன கள்ளப்பாடி வீரமணி பேரு பேரு. ஆட்டக்கார அவர் அவர் ஊரே ஊரே, நான் அன்புடனே சொல்ல போற கேளு கேளு. ஏ மத்தலக்கார தம்பி அவன் நல்லா அடிப்பான் நம்பி. இந்த மத்தலக்கார தம்பி அவன் நல்லா அடிப்பான் நம்பி. இந்த தாளக்கார தம்பி அவன் நல்லா அடிப்பான் நம்பி நம்பி. ஏ நம்பி நம்பி. தழுப்பு
ஏய் ஏய், நீ இந்த மாதிரி வச்சுடா வீட்டுல.
எங்க சாப்பிடல
ஏய் ஆ
பாவி சாப்பிடல பேரும். அடே தப்பா நினைக்காத, நம்பி இல்ல, என் பாட்டுக்கு நம்பி எடுப்ப சொன்னேன்.
ஓய் ஆ ஆ ஆ ஆகட்டும் போகட்டும்.
போல் வாட்டா பேரன்புக்குரிய பெருவிளக்கா அடியோடு ஒரு கோடி வணக்கம்.
பெரிய விளக்கம் ஆகட்டும்.
வணக்கம் வச்ச மச்சா.
ஆமா, எப்படி அது?
வணக்கம் என்பது 3 ரூபாய் வணக்கங்குது. ஒரு சாமி கும்பிட போனா எப்பயுமே சாமிக்கு நேரா நிக்க கூடாது, எதிரிகிட்ட மட்டும் தான் நேரு நேரா நிக்கலாம்.
ஓ ஆ ஆ ஆமா, ஆடுறாங்க.
வாடா வாத்தா பாத்துக்கலானே. ஏய் ஏய் அவனை என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ஏண்டா?
எதிர்கிட்ட மட்டும்தான் நேருக்கு நேரா வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ
என் கிட்ட வச்சுக்கணும் என் மாமனா போடா. எதிர்கிட்ட மட்டும் தான் நேருக்கு நேரா போகணும். ஒரு சாமி கூட போனா ஒன்னு சாமிக்கு வலது புறம் நிக்கணும், இன்னும் இடது புறம் நிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த கையை தலைக்கு மேல தூக்கி கூப்பிடணுமா?
ஆ யாரு?
தலைக்கு மேல வேற யாரும் இல்ல, தெய்வம் மட்டும் தான் இருக்குது.
ஆமா.
இது தெய்வத்துக்குரிய வணக்கம். இப்படி திரும்ப இது வந்து மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம். ஆ வணக்கம்.
உன் மனசுலயே ஒண்ணு வஞ்சகம் இல்ல, என் மனசுல ஒரு ஓர வஞ்சனம் இல்ல.
ஆமா. இல்ல.
இது வந்து மனமார்ந்த வணக்கம்.
ஆமா
வணக்கம்.
இது வந்து மதிப்புக்குரிய வணக்கம்.
மிக்க வணக்கம்.
நம்மளோட வயசுல பெரியவங்க பார்த்தா வைக்கக்கூடிய வணக்கம் பெரிய மதிப்புக்குரிய வணக்கம்.
ஆமா. ஆ வணக்கம்.
அது போல வணக்க தலைக்கழகு, வணங்குவது யாவரு கழகு.
ஆ ஆ அழகு.
வணக்க வாதி வரும், உச்ச போதை ஏறும், நல்லா ஏறும் உனக்கு.
ஆ ஏறி நேரம். ஆமா ஆமா.
நேத்து ஏறுற பாரு, எங்க குடிச்சிட்டு நேரா பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து இருந்த பாரு, அது மாதிரி தான் படுத்துன்னு இருப்ப.
ஆ எங்கடா? ஆமா ஆமா சொல்லுவாங்க.
தம்பி, ஒப்புட முகம் வந்து உபசரித்து உண்மை பேசு, ஒப்பில்லா கூறிட்டால் உண்பதே அமிர்தமாகும்.
ஆ உண்மை பேசி அமிர்தமாகும்.
முப்பழம் பால் அன்னம் முகம் சலித்திடாமல் கற்பின பசியோடு கடும் பசியாகுதானே.
ஆ
ஆமா.
ஆகுதானே.
யார் வீட்டுல நீ சாப்பிட மாட்டாங்க?
என்னடா? ஆ
வண்டிங்க அவர் பேரு யார் வீட்டுல?
ஆமா. ஆ ஆ ஆமா.
அருமை அண்ணா வண்டி கட்டுறாரு பத்தியா, பாண்டி அண்ணா, அவங்க வீட்டுல இருந்து தான் சாப்பாடு வந்துச்சு.
ஆ ஆ
ஆனா பாவிகளா டேய், திருவண்ணாமலை மாவட்டம் எங்க மாவட்டம்?
ஆமா
திருவண்ணாமலை மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்ல ஆட்டம் ஆடிக்கிறேன், எத்தனையோ ஊர்ல சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா. ஆ
ஆனா இந்த ஊர்ல சேப்படையில போட்டாங்க பாரு, அருமையான சாப்பாடு.
ஆ எப்படி ராஜா?
எப்படி திரும்ப கவனிச்சாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு மாமியார் வீட்டுக்கு மருமவன் தலை விருந்துக்கு போனா எப்படி கவனிப்பாங்களா, அது போல சிறப்பான கவனிப்பு.
கவனிப்ப.
சாப்பாடு ஒரு குறையில்ல.
இல்ல.
ஆனா ஒண்ணு சின்னதா ஒரு குறை ஒண்ணு வச்சுட்டாங்க.
என்னாச்சு? என்ன குறை? ஓய் ஆ ஏய் சொல்றா.
ஏய், அவங்க மனசு கஷ்டப்படும், அது சொல்ல தேவையில்ல.
ஏ தம்பி, நீ ஏதோ சொல்லிட்ட, அவங்க மனசு குறுகுறுன்னு இருக்கும்.
ஓ ஆமா ஆமா,
பரவாயில்ல சொல்லிட்டு காலைல நிவர்த்தி பண்றாங்க.
நிவர்த்தி பண்றாங்க.
ஆமா.
ஏன்னா வச்ச சாப்பாடு ரசம் எல்லாமே அருமை தான் இருந்துச்சு.
ஆ
ஆ ஆமா.
என்ன வச்சாங்க பத்தி அந்த ரசம், ரசம் மட்டும் இன்னைக்கு மட்டும் தண்ணியாட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஏய்
ஏய், ரசம் எப்பயுமே தண்ணியா தானே இருக்கும்.
ஏண்டா
அது உன் பொண்டாட்டி வச்சுதான் இருக்கும்.
ஏய், என் பொண்டாட்டி எப்பயுமே கெட்டி கட்டியே தான் வைப்பா.
ஏய்
அது புளி குழம்புற பண்ணிய.
புளிக்குழம்பு அது ஆளை பார்த்தா தெரியல யாரு பண்ணி போயிருக்கிறான், என்ன பண்ணி சொல்லிட்டு போறான் போட காட்டு பண்ணி.
ஆ ஏய் வாடா.
ஏய் பேசாதீங்க.
ஓய் ஆ போகட்டும்.
போல்வட்டா நாடகம் ஆடுவதை கோடையிலே, இன்று ஆடுவது சேப்பட்ட மேடையில.
கோடையில. ஆ மேடையில.
ஒரு மூட்டை உரம் மூட்டை எங்க வீட்டு சேடையில.
சேடையில.
இன்னைக்கு சாயங்காலம் அடிச்சிட்டு போச்சு மழை, எல்லா உரமும் போச்சு ஓடையில.
ஆமா. ஓடையில.
என் மேல இதுக்கப்புறம் எவனுமே கை வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
அப்படி மீறி கை வச்சா போய் விழுந்து போறோம் பாடையில.
ஆ எவனும் வைக்க மாட்டான் இன்னைக்கு.
ஏன்னா ஜாட்டி இல்ல, எடுத்து நான் மறை வச்சுட்டு தண்ணியில ஊற வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ஆமா. வச்சான். ஆ ஆகட்டும்.
அதானே.
ஆ ஆ ஆ சீதை.
போல்வாட்டா தம்பி, ராமனை மனைவிய சீதை, சரக்கடிச்சா ஏறும் போதை, நடந்தால் உருவாக பாதை, பாதையில் நடக்கும் போது நிமிர்ந்து துணிந்து நில்.
போதை. பாதை. நில்.
கரண் கூட பாதையில் நடந்தால் காலில் ஏறும் முள்ளு, முள்ளோடு இருப்பது ரோஜா.
ஆ முள்ளு. ரோஜா.
வாரி வழங்கின கர்ணன் மகாராஜா, கர்ணன் அம்மா குந்தி, கல்யாணத்தோட பந்தி, பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தி, ஊ ஓடிக்கிற மந்தி.
ராஜா. குந்தி. பந்தி. ஆ பிந்தி. ஏய் என்ன மந்தின்றா?
நீ மந்தி இல்ல, மந்தி குரங்கு.
ஆ ஆமா ஆமா.
ஏய்
அது குரங்கு, இது குரங்கு குட்டி.
தம்பி, ஆபத்தில் உதவுவது நட்பு.
ஆ நட்பு.
ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவை படிப்பு.
படிப்பு.
படிப்பு என்பது உயிர் துடிப்பு.
துடிப்பு.
படித்தால் வாங்கலாம் பெரும் மதிப்பு.
மதிப்பு.
தொடக்கம் என்பது பிறப்பு, முடிவு என்பது இறப்பு.
பிறப்பு. இறப்பு.
மனிதா பிறந்து விட்டா நல்லது செய்யணும்.
ஆ ஆமா.
ஓடுற வரைக்கும் தான் வண்டி, உக்காந்துட்டா நொண்டி தான்.
வண்டி. ஒண்டி. ஆமா.
வாழ்வாட்டா.
ஆ ஆ ஏய், மின்சாரத்தால் தயாரிக்கப்பட்ட ரைட்டு Bulb focus right.
இதுனா லைட்டு மின்சாரத்தால் தான் இருக்கப்பட்ட. ஓ, இது பேர் என்ன? Focus.
ஆமா
அதை சுத்தி சுத்தி கட்டிக்கிறாங்களே, இதுனா லைட்டா?
ஆமா. Big big.
Tube light மேல தொங்குது, அதுனா லைட்டா?
ஆமா.
Serial light.
Serial serial. ஓ எப்படிடா?
டேய், இந்த லைட்டுக்கெல்லாம் நான் ஒரு பேர் வச்சுக்கிறேன்.
என்ன பேர்ரா தம்பி?
இதுக்கு பேர் தான் தாலி அர்த்தம் லைட்டு.
எதுடா?
என்னத்துக்குடா?
எது தாலியா இருக்குதா?
இதுதான் தாலி அர்த்தம்.
ஏய் ஏன்?
எப்படின்னு கேக்குறா?
ஆ பையன்.
டேய், எங்க அப்பா அம்மாக்கு நான் ஒரே ஒரு பையன். காலாகாலத்து கல்யாணம் பண்ண சொல்லிட்டு கல்யாணம் எங்க வச்சுக்கிறாங்க?
ஆமா. எங்க வச்சாங்க?
4-6 பிரம்ம முகூர்த்தத்துல திருவண்ணாமலை குருமர் மண்டபம் ஒண்ணு இருக்குது, குருமன்ஸ் மண்டபம்.
முகத்துல. ஆமா ஆமா.
அந்த மண்டபத்துல கல்யாணம் வச்சுக்கிறாங்க.
வச்சாங்க.
4 பந்தகால சுத்தியும் லைட்டு டீப் லைட் போக்கஸ் கட்டாங்க.
சுத்தி கட்டாங்க.
ஐயரு மந்திரம் வந்துருக்காரு.
போதுரா வரணும்.
சுக்கலாம் வர்ணம், சசி வர்ணம், சூத்துல பி வர்ணம்.
ஏய்
வரும் வரும்.
டேய், சசி வர்ணம், விஷ்ணு வர்ணம், அதுவே மந்திரம் ஒதுங்கிறாரு.
சசி வரணும். ஆ ஆ உட்காருகிற.
மாப்பிள்ளை நான் இங்க உட்காந்துக்கிறேன், பக்கத்துல பொண்ணு உட்காந்துக்குது.
ஆ போதுரா.
ஐயரு மந்திரம் உதவுடனே எங்க மாமியாக்காரி கீழே காதுல குசு குசுன்னு சொல்றாங்க.
ஆ என்னென்ன குசு குசுன்னு?
என்ன சொல்றாங்க?
ஆ மருமோடு இல்ல.
மருமகனே மருமகனே, இது வரைக்கும் எங்கடா தாலி கட்டிக்கிறியா அப்படி கேட்டாங்க பாரு. நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ ஆ கட்டல.
அத்தா அத்தா, இது வரைக்கும் நான் தாலி கட்டுறது இல்ல. அதுக்கு எங்க மாமியார் என்ன சொன்னாங்க?
ஆ ஆ போடு.
மருமணி மருமணி, எண்ணி 3 முடிச்சு போடு, அதிகமா அதிகமா போட்டு போறேன், அவசரப்படாத, எண்ணி 3 முடிச்சு போடு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ போடு. ஆ ஆ ஆ ஆ கொடுத்தாங்க.
சொன்னவொடனே ஐயர் என்ன பண்றாரு? தாலி வாங்கி என் கையில கொடுத்தாரு. கையில கொடுத்த நேரமோ தெரியல, கட்டியிருந்தாங்க பார்த்தா லைட்டு, லைட்டு ஃபுல்லா ஆஃப் ஆகி போச்சு,
ஆ ஆமா.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
அப்பாவி.
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ இருட்டாகி போச்சு.
நான் தாலி கட்டுற நேரம் பார்த்து அப்புறம் என்ன பண்றது? ஐயரே நாயாச்சு தாலி கட்டுன்றாரு என்கிட்ட.
ஆ நாயா?
நாழிகைடா,
நாயகி.
நாழிகை
இருட்டிலே தாலி கட்டலாமா கட்ட மாதிரி நல்ல நேரத்துல கட்டலாம்பா கட்டு பண்ணாங்க.
ஆ ஆ ஆ
மாமியார் எத்தனை முடிச்சு போட சொன்னாங்க?
3 மூச்சு
மூணு முடிச்சு போட சொல்லிச்சு.
1 2 3, 3 முடிச்சு போட்ட நேரமோ தெரியல, என் வாழ்க்கைக்கு பிரகாசமா லைட் எல்லாம் வெளிச்சம் வந்துச்சு.
ஆ மூணு. ஆ தெரியல. ஆ
வந்த உடனே
பிரகாசமா வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆமா.
குங்குமம் எடுத்து கையில கொடுத்தாரு, தாலியில வைபான்னு. சரி ஐயர் கொடுக்குறாரு, அதே மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு தாலியை குங்குமம் எடுத்து என் பொண்டாட்டி கதை தாலியில போய் வைக்கலாம் போறா.
ஆ ஆ போற.
அந்த நேரம் பார்த்தா என் பொண்டாட்டி கதை தாலியை காணோம்.
வாடா, எங்கடா போச்சு?
எங்கடா?
ஓ,
ஓ
எங்க கட்டின?
எங்க கேக்குறா?
ஆமா.
ஆமா,
எங்க மாமியார் கீ குஞ்சு 3 முடிச்சு போடு, 3 முடிச்சு போடு, 3 முடிச்சு போடுனாங்க.
ஆ ஆ ஆ
எங்க மாமியார் கீழே கைத்து குடிச்சிருந்தாங்க பாரு.
ஆமா.
இதான் என் பொண்டாட்டி சொல்லிட்டு என் 3 முடிச்சு எங்க மாமியார் கத்துல போட்டேன்.
மாமியார் போட்டேன்.
ஏய்,
அட பாய் டேய்.
அப்ப என்ன பண்றது?
அதனால
ஆ
எங்க மாமியார் வந்து அந்த தாலியை அறுத்து என் பொண்டாட்டி கட்டில கட்டணும் பாரு.
அறுத்து.
அதுக்குதான் இப்ப தாலி அறுத்த லைட்டுன்னு பேர் வச்சிட்டேன்.
ஆஹா. ரைட்டா ரைட்டா. ஆ ஆ ஆ ஆ ஏய் தம்பி, மா தலைமையா சின்ன வயசு பப்புனு ஆடு.
வாழ்வாட்டா எதுக்காக ஏறமா ஜனக்குட்டம் இருக்குது, என்ன கேட்க போறா? ஓ ஆ ஆமா.
நம்மளுக்கு பேருண்ணா?
ஓ, என் இப்ப படிப்பு கேக்குறா.
உன் பேர் என்னடா? ஆமா.
படிப்பு கேட்டோடனே நான் எங்க இருந்து வந்தேன் கேக்குறா, என் ஊர் பேர் கேக்குறா.
ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் அதை கேட்கணும்.
ஆ சரி சொல்லு.
பொண்ணு என் ஊர் பேர் கேக்குறா.
ஆ ஆமா, உன் பேர்.
தம்பி பேசாதீங்க.
ஆ
ஒரு மனிதராக பிறந்து விட்டால்
ஆ
ஆமா
மனிதனுக்கு பேர் அமையுதோ, அந்த ஊரோட ஊருக்கு பேர் அமையுதோ, அந்த ஊர்ல புண்ணியம் பண்ணிருந்தாதான் அப்பேற்பட்ட பேர் அமையுமா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
இது என்ன ஊரா?
இதா.
ஓ, என்னடா அது எனக்கு தெரியாதா?
ஏய், சே.பேட்டை எனக்கு தெரியும்.
ஆ.
தண்டராம்பட்டு பக்கத்துல ஒரு ஊருக்கு பேர் வச்சுக்கிறாங்க. என்ன பேர் வச்சுக்கிறாங்க? தேவடியா குப்பன்னு பேர் வச்சுக்கிறாங்க.
டேய்,
தேவர் உடையான் குப்பம்.
தேவர் அடியா கூப்பிட. டேய், தேவர் அடியார் குப்பம்.
ஓ, சத்தியமா சொல்ற மாதிரி வந்து தேவரெல்லாம் வாழ்ந்த ஊரு.
தேவர் உடையான் குப்பம்.
ஆமா
அதனால தேவர் அடியார் குப்பம்னு பேர் வச்சாங்க.
ஆமா
இவங்க சென்ன மாமியா
நானும் அப்படிதான் நினைப்பேன்.
ஆமா ஆமா.
ஒருத்தங்கிறாங்க, அந்த ஊர்ல போய் தாலி கட்டி காலை வச்சதுதான் தேவர்
பட்சத்தான்
ஊர் அந்த ஊருக்கு போய்க்கிறேன் நான்.
அடியார் குப்பம். அது வந்து தேவடியா குப்பம் ஆகி போச்சு.
இருந்தது. டேய், ஆ தமிழ்.
எடே, என் ஊரே தமிழகிரி. தமிழ் என்ற அண்ணா என்ற பொருள், கிரி என்ற பழம் என்ற பொருள்.
ஆ ஆமா.
திருவண்ணாமலை பக்கம் சரகாலப்படிதான் ஊரு.
ஆ ஆமா.
வாழ்வாட்டா எதுக்கு அப்ப ஜனமா ஜனம் பக்கத்துல ஆடலா பாடலா ஒயிலாட்டமா பாட்டு கச்சேரியா டிஸ்கோவா டான்ஸா என்ன நடக்குதுங்க?
போகட்டா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆடல் பாடலாம் கிடையாது, டிஸ்கோலாம் கிடையாது, டான்ஸ் கிடையாது. நாங்கள் நாடகதாரிகள்.
ஓ, நீங்களா ஆட்டக்கார பசங்களா?
ஆமா.
பசங்க நாடகதாரிகள்டா.
நாடக நாடிகள்
ஆமா,
ஆமா, நடிகர் அசல் கட்டகட்டி.
அசல்.
அசல் கட்டை கட்டிங்க.
இது பாரு, கட்டெல்லாம் கட்டையாதீங்க.
ஆ ஆ ஆமா.
இந்த வேத்து ஒழுவுது. அந்த கிராம அந்த பையன் அவன் ரெண்டு கொட்டக்குது ஏத்து கட்டுன்னு ஆடுங்க.
ஆ ஏய், கட்டகட்டி நாடகதாரிகள்.
ஓ, அசல் கட்டை கட்டி
ஆமா.
ஆமா,
ஆட்டக்காரன்றீங்க. மொத்தம் எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க 16 பேர் வந்துக்கிறோம்.
நாங்களா ஆணெட்டு பெண்ணெட்டு ஜோடி ஜோடியா அப்படியே முன்னாடி பொண்டாட்டி ஆம்படியா சொல்லக்கூடிய 16 பேர் வந்துக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ 16 பேர் வந்துறீங்க.
ஆமா
சரி, ஏன்னா 16 என்பது ஒரு கெட்ட நாள்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பாஞ்சு ஒண்ணு கழிச்சா பாஞ்சு நடுவுல போய் முடியும்.
நடுவில் போய் முடியுது.
ஒரு ஆளை எப்பயுமே சேர்த்துதான் பழக்கம்.
ஆமா.
ஆமா.
ஏன்னா நானும் ரொம்ப நாளா வேலை இல்லாம தான் இருக்கிறேன். உங்க செட்டுக்கு நான் வரேன்.
ஆ ஆ ஆ ஐயா, அருமையானால் முந்தி முதல்வனை முக்கள் சோதனை நித்தம் முடித்து வந்தால் நித்தெல்லாம் கை கூடுமா?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா, அவர்தான் விநாயகர் பெருமான்.
அதை விட யார் யாரு சோதனை செய்ய முடியாது.
பாட்டு மட்டும் பாடுவாங்க.
தோத்தாதை.
விநாயகரே வினை தீர்ப்பவரே.